ஐயா பேர் கிங்ஸ்லி. இவர் இந்த ஹோட்டல் சுப்ரீமில் கணக்காளராக இருக்கார். என்னுடைய மாணவர் ஐயா வந்து சுந்தர்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சுந்தர் பொறியாளர். நான் வந்து இந்த உணவு இல்லாமல் வாழும் கலை வந்து வெங்கடேசனுடைய தியரியை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா டெவலப் பண்ணிட்டு வரேன். இந்த உணவு இல்லாமல் வாழும் கலை வந்து உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி, இந்த உணவு இல்லாமல் வாழுங்கிறது புதுசு கிடையாது, ஏற்கனவே சித்தர்கள் செய்தது. இடையில நம்ம வந்து ஒரு 2000 வருஷம் விட்டுட்டோம். அதை முதல் உலகத்துக்கு கண்டுபிடிக்கிறார், கண்டுபிடிச்சு சொல்கிறாரு. அப்போ சித்தர்கள் வாழ்க்கை சொல்கிறார். எங்களுக்கு ஜெர்மனி தான் அடிப்படை. ஜெர்மன் டாக்டர் அர்னால்ட் டெக்கரேட் தான் இது முதல் முதல் கண்டுபிடிக்கிறார். மனிதன் வந்து மனிதன் உணவில்லாமல் வாழுகின்ற பொழுது இந்த இயற்கை மனிதனை எப்படி கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ காஸ்மிக் ரேஸ் இப்படி பற்றி சொல்கிறார். அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ மற்ற யோக நூல்கள், மத நூல்கள், மத நம்பிக்கைகள் இந்த மாதிரி எத்தனையோ இருக்குது உலகத்தில். குரான் இருக்குது, பைபிள் இருக்குது, பீபிளியும் பைபிளையும் பழைய ஏற்பாடு எத்தனையோ சொல்கிறாங்க. குரானில் கூட எத்தனையோ முன்னாடி எத்தனையோ இருந்திருக்குது. இதெல்லாம் இருக்கட்டும். இதெல்லாம் எங்கே எப்படி எப்படி சொல்கிறாங்கன்னு பார்க்கும்பொழுது பாவத்தின் சம்பளம் மரணம் இப்படியெல்லாம் சொல்லப்படுகிறது. அப்படி நான் ஒரு தற்காலிகமாக வந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நூலகத்தில் படிச்சுட்டு இருக்கும்பொழுது நான் வந்து இனியும் இவர்கள் மரிக்க மாட்டார்கள்னு ஒரு செய்தி நான் படித்தேன். நாம் வந்து உற்றநோய் நோன்றல் உயிருக்கு ஊர்கன் செய்யாமல் அற்றை தவத்துக்குருன்னு சொல்கிறோம். கூற்றம் குதித்திலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்கு, அதாவது மரணத்தையும் வெல்லுகின்ற தன்மை நமக்கு இருக்கிறது அப்படின்னா அது எங்கே மறைச்சி வச்சிருக்கு? எல்லாரும் மரணிக்கிறார்கள், ரைட்டு. ஆனால் மரணிக்காத தன்மையும் உடம்புக்குள் ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இயற்கை நம்ம ரெண்டு வழியை விட்டுருக்குது. நீ சாகிறதானே செத்து போகலாம், மோட்சத்துக்கு போகிறதும் போகலாம். அப்போ ரெண்டு வழியிலையும் உடம்புல அந்த தகவல் இருக்குது. நாம் என்ன பண்ணோம், ஒரு வழியை மட்டும்தான் பார்த்துருக்கோம், இன்னும் ஒரு மாற்று வழியை நம்ம பார்க்கவே இல்லை. இதைத்தான் வள்ளுவர் உடைக்கிறார். இது 2000 ஆண்டு கூட உடைச்சிட்டாரு. அது வெங்கடேசன் கண்டுபிடிச்சார். நான் என்ன பண்ணேன்னா, ஒரு ஒரு இந்த பைபிளை பற்றி கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சிறு பைபிளில் கேள்வி கேட்பாங்க எல்லாருமே. கேள்வி கேட்டு அது பதில் சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு மாத சஞ்சிகை, மாத இதழ் ஒன்று வெளிவருது. அது எங்கேயோ இருந்து வருது, எங்கேயோ வேளாச்சியிலேருந்து வந்துட்டு இருக்கு. நான் நூலகத்தில் படிக்கிற பழக்கம். இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தேவ ஏற்பாடுன்னு ஒரு பழைய புத்தகம், தேவ ஏற்பாடு அப்படிங்கிற அந்த புத்தகம்.
அந்த எடுத்துங்க.
இந்த தேவ ஏற்பாடுல என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, இனியும் இவர்கள் மரிக்க மாட்டார்கள் அப்படின்னு ஒரு அது அப்படியே அது பாருங்க. அதாவது அந்த பை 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 அந்த அந்த கத்தையை அப்படியே எடுங்க,
கத்த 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 உள்ள கத்த இருக்குல்ல,
அப்படியே பை கொண்டாங்க, பை கொண்டாங்க. ஓகே.
சாப்பிட்டுங்களா?
இதில் ஒரு செய்தி, இதை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்கிறேன்.
சாப்பிட்டு வந்துட்டீங்களா?
ஏன்னா இவர் வந்து அந்த கிங்ஸ்லே அப்படின்னு சொல்கிறதுனால அவருக்கு ஒரு செய்தி சொல்ல வரேன்.
காசு இருக்கா?
இது அவருக்கு தெரிஞ்சது தான், ஆனால் எப்படி பேச வேண்டும், அவர் பைபிளில் படிச்சிருப்பார், விளக்கமெல்லாம் பண்ணியிருப்பார், இதெல்லாம் ரைட்டு. இப்போ நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் இந்த நீர் மருத்துவத்தை இது வந்து மலிவான மருத்துவம்.
சாப்பிடுங்க.
இப்போ நிறைய நோபல் பரிசுலாம் கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா? அந்த நோபல் பரிசு மருத்துவத்தை வச்சுக்கொண்டு சாதாரண மக்களுக்கு நீங்கள் மருத்துவத்தை செய்ய முடியாது. அதில் கோடிக்கணக்கு பெரிய பெரிய அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு தான் பொருந்துமே தவிர நோபல் பரிசு பெறுகின்ற மருத்துவ கூறுகள், மருத்துவத்துக்கான நோபல் பரிசு பெறாங்களே, அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து சாதாரண மக்களுக்கு பயன்படவே பயன்படாது. சொல்றது உங்களுக்கு புரியுதா? மருத்துவத்துக்கான நோபல் பரிசு பெறுகின்ற அந்த விஞ்ஞான கருத்துக்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலு, அப்புறம் கங்கா ஹாஸ்பிட்டலு, யாவது தமிழ்நாடு சென்னையில் எது எது பெரிய பெரிய ஆஸ்பத்திரி? கங்கா ஆஸ்பத்திரி, அப்போலோ ஆஸ்பத்திரி, அப்புறம் என்னது காவிரி, இது மாதிரி ஒரு 10 இந்த மாதிரி ஆஸ்பத்திரிகளுக்கு தான் பயன்படுமே தவிர சாதாரண பஞ்ச இறை மாதிரி இருக்கிற ஏழைகளுக்கு பயன்படாது.
காவேரி.
சரியா? ஏழைகளுக்கு பயன்படுற மாதிரி இருக்கான்னா இருக்குது. அதில் வந்து நான் என்ன சொல்ல வரேன் கேட்டீங்கன்னா, இது ஒரு தேவ ஏற்பாடுன்னு சொல்லிட்டு வேளச்சேரியிலேருந்து வரக்கூடிய ஒரு பழைய இதழ். இந்த புத்தகம் நான் வாங்கி 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நூலகத்தில் புத்தகம் எடைக்கு போடுவாங்க இல்லையா, கழிச்சு விடுவாங்க. அந்த கழிக்கிற புத்தகத்திலிருந்து நான் கிடைச்ச ஒரு நகல் பழைய பேப்பருக்கு போகிறது வந்து டக்குனு என் கண்ணில் பார்த்தது. இதில் ஒரு வாக்கியம் என்னை, அதாவது they can even defy death who got the penance by godly strengthனு ஒரு வாக்கியம் இருக்குது. இது வேறு ஒன்றும் இல்லை, மரணத்தை வெல்லுகின்ற தன்மை உண்டு. யார் அவர்கள் யோக வாழ்க்கையில் யோக பயிற்சியில் ஈடுபடுவார்களோ அவர்கள் மரணத்தை எதிர்க்கிற தன்மை உண்டுன்னு திருக்குறள் சொல்லப்பட்டிருக்கிறது. They can even defy death, they can even defy death, அதாவது மரணத்தையும் அவர்கள் தோற்கடிப்பார்கள் அப்படின்னு திருக்குறள் சொல்லப்படுகிறது. இதுக்கு ஆதாரம் எங்கேயாவது இருக்கான்னு தேடிட்டே இருக்கேன். வள்ளுவர் சொல்கிற மாதிரி ஆதாரம் இருக்கா, வள்ளலாரும் சொல்லியிருக்காரு, பத்திரிகையர் எல்லா சித்தரும் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது பைபிள் ஒரு வாசகம். இது யாருது? லூகாஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, லூகாஸில் வந்து 20:36ங்கிற சூத்திரத்தில் லூகாஸ் நீங்கள் வந்து படித்து பாருங்கள். 20வது அதிகாரம் 36வது பாடல, 20வது அதிகாரம் 36வது பாடலில் என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்க. அவருக்கு ஒரு தொண்டர் கேள்வி கேட்கிறாரு, அதுக்கு ஒரு பதில் சொல்கிறாங்க. இனியும் அவர்கள் மரிக்க மாட்டார்கள், இவர்கள் சாக மாட்டார்கள், இதன் பொருள் என்ன? அதுக்கு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க, ஏனெனில் அவர்கள் உயிர் தெழுதலின் பிள்ளை ஆவார்கள். உயிர் தெழுந்துருவாங்க, மரணம் மாறி போயிட்டு உயிர் தெழுந்துருவாங்க அப்படின்னு அது பதில் சொல்லுது. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி இருக்கிறவங்க தேவதூதனுக்கு ஒப்பானவர்கள் அப்படின்னு ஒரு பாடல். தேவதூதன் ஒப்பான அப்போ அப்போ சாதாரண எல்லாரும் வயிற்றுல பிறந்தவங்க தான், எல்லாரும் தேவகுமாரனாகட்டும் யாருமா ஆகட்டும் ஒரு ஆம்பளை பொம்பளை வயசுல பிறந்தது வந்தாகணும். இப்போ அவர்கள் அந்த மாதிரி நிலைக்கு போவாங்களான்னு போவாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி மரிக்காமல் உயிர் தெழுவர்களாக இருப்பார்கள் என்ன அர்த்தம்? இங்கே தான் திருவள்ளுவரோட கூற்றம் குதித்தலும் கைகூடும், மரணத்தை எதிர்க்கிற தன்மை கைகூடும். யாரு? தவ வாழ்க்கை. தவன் எழுதிய மாதிரி தான் ஆகாரத்தை நிறுத்தி பழகுதல்னு பேர்.
எவன் ஒருவன் ஆகாரத்தை நிறுத்தி பழகிறானோ அவன் மட்டும்தான் அந்த தூத நிலைக்கு போக முடியும். அப்பதான் ஆகாரம் தான் நோயை உண்டாக்குகிறது. அப்ப பாவம் தான் நோய் உண்டாகும்னு சொன்னால் ஆகாரம் தான் நோயை உண்டாக்குகிறது, ஆகாரம் தான் மரணத்தை உண்டாக்குறது. அப்ப பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொன்னால் ஆகாரம் உண்ணுகின்றவன் அந்த பாவத்தை சாப்பிடு செய்கின்றவனுக்கு எது உறுதி உண்டாகும்? மரணம் உண்டாகுங்கிறது பைபிளில் சொல்லியிருக்காங்க. ஆனால் யாருக்கு இது விளக்கம் தெரியாது. ஆனால் தமிழ் ஆய்ந்தவர்களுக்கு மட்டும்தான் இதுல சொல்லப்படுகிறது, தமிழ்ல பொருந்தி வருது. அப்ப நாங்கள் என்ன தெரியுமா சொல்லுவோம், அப்ப தமிழ்ல சொல்லியிருந்தா மட்டும் ஒத்துக்க மாட்டாங்க. தமிழ்ல சொல்ற மாதிரி உலக அளவில் யார் சொல்றாங்க? இப்ப நான் சொன்னா நீங்க ஒத்துக்கொள்ளக்கூடாது, நான் சொல்ற மாதிரி 10 பேர் சொன்னா மட்டும் கரெக்ட். ஒரு விசாரணைக்கு ஒரு காட்சிக்கு 4 சாட்சியாக வேணும், குறைஞ்ச 2 சாட்சி வேணும். ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னா குறைஞ்சபட்சம் 2 சாட்சி இருந்தால் ஒத்துக்கொள்ள முடியும். அல்லது 3ல 2, என்னது 3ல் 2 மெஜாரிட்டி நமக்கு வேணும். இப்போ நமக்கு பல மெஜாரிட்டி வந்துருச்சு எனக்கு இதில். இது என்ன சொல்றதுன்னு கேட்டிங்கன்னா சொல்லி நான் முடிச்சிடுறேன். அப்போ தேவதூருக்கு ஒப்பானவர்களாக இருப்பார்கள், தேவனுக்கு பிள்ளையாயும் இருப்பார்கள். லூக்காஸ் 20:36, இந்த அச்சுப்பிழை இருக்குது இந்த இடத்துல 17:36 போட்டிருக்க அந்த அச்சுப்பிழை. அப்புறம் நான் கண்டுபிடிச்சேன், என்னடா 17:36 தேடி தேடி பைபிளை சலிச்சு போச்சு எனக்கு. அப்புறம் கடைசி நானே யோசிச்சு பார்த்தேன். அப்புறம் அந்த பழைய பைபிள் எடுத்து படித்து பார்த்து நூலகத்தில் நான் இருக்கு இல்லையா, படித்து பார்க்கும்பொழுது 20:36 போட்டிருக்காங்க. இவன் அச்சிலே பிரிண்ட் அடிச்சு தப்பு போட முடியல. இதை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகி போச்சு. 17:36 கேட்டால் எவன் கேட்டால் இல்லை இல்லைங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச என் கூட படிச்சவங்களே இருப்பான் இல்லையா, யோ என்னடா உளற அப்படிங்கிறான். ஏ இல்லைடா அப்படின்ட்டான். அப்புறம் தேடி பார்த்து அப்புறம் நான் கண்டுபிடிச்சி 20:36. அச்சுப்பிழை. அச்சடிக்கிறப்ப கவனமாக இருக்கணும். அச்சடிக்கிறப்ப தவறு பண்ணிட்டீங்கிறேன் அவன் முட்டாளாயிடுவான். இப்போ நான் நல்ல வேலை மீண்டும் பைபிளை தேடி, எனக்கும் பைபிளுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, எனக்கு பைபிளுக்கு. ஆனால் இந்த வார்த்தை எங்கே இருக்கிறது, இதை கண்டுபிடிச்சாகணுமே. எனக்கு சந்தேகத்துக்கு நான் என்னுடைய நண்பர்கிட்ட கேட்டேன். அவன் இப்போ எங்கூட படிச்சவன் நிறைய பேர் இருக்காங்க. இதே இல்லைடா 13 இல்லைடா வேற ஏதோ தேடி போடுறா, லூக்காஸ் வந்து யாரும் போடா அப்படிங்கிறேன் துரத்துனான். அவனுக்கு அந்த படிக்கும் அவன் எவனாச்சும் படிச்சிருந்தா தானே தெரியும். அப்போ தான் தெரியுது பைபிளை வாங்கி சும்மா வீட்டில் வச்சிருக்காரு. அப்போ தான் தெரியுது இவனுங்கள பைபிளை வாங்கிட்டு சும்மா வீட்டில் வச்சிருக்காரு. அப்புறம் நான் நூலகத்தில் போய் பைபிள் எடுத்து தேடுதுன்னு தேடி கேட்டு பார்த்தா 20:36 சொல்லியிருக்கானுங்க ஐயா. அது என்ன சொல்றது, இது அவர்களுக்கு சாவாமை உண்டு என அர்த்தம் கொடுக்கவில்லை. இதற்கு ஆங்கிலத்தில் neither can they die any more, neither can they die any more, என்றைக்கும் அவர்கள் மரிக்க மாட்டாங்க, சாக மாட்டாங்க, என்றைக்கும் அவர்கள் சாக மாட்டார்கள் என்று பொருள்பட்டு இருக்கிறது. அப்புறம் அவங்க சாகவே மாட்டார்களா? ஆனால் பாவம் செய்தால் சாவார்கள். அது என்ன பாவம்? இப்போ அவங்க சாகவே மாட்டாரான்னு கேட்டு அது பற்றி சொல்றாங்க. அவர்கள் பாவம் செய்தால் சாக மாட்டார்கள். சரி அப்படின்னா அவங்களுடைய பழக்க வழக்கம் என்ன? அடுத்த கேள்வி பதில் வருது பாருங்க. அங்கதான் எல்லாம் மாட்டிக்கிறாங்க. அந்த கேள்வி தான் மரம் நட்டி எல்லாத்துக்கும். அப்போ பாவத்தின் சம்பளம் உணவு என்பது தெளிவாகிவிட்டது. அதாவது தமிழர்கள் சொன்னாங்க, உணவு தான் மருந்து, மருந்து தான் யமனாக மாறும் தமிழர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. உணவே மருந்துன்னா உணவு பாவம் அர்த்தம். நீ உணவு கண்டுபிடித்து இருக்கிற, உணவுங்கிறது உட்கொள்றதை தவிர ஆரோக்கியத்துக்கு சாப்பிட்றது இல்லை. உணவு என்றால் உட்கொள்ளுதல்.
ஃபுட்டுக்கான வேறு கிடையாது, உணவுக்கு வேறு இருக்குது. அது உணவுனா எட்டிமாலஜின்னு சொல்லுவாங்க. உணவுன்னு சொன்னால் உள்ளே இருக்கு, ஒரு வெளியே இருக்க ஒரு பொருளை உள்ளே திணித்தால் அது பேர் உணவு. அது நல்லதா கெட்டதாங்கிற பிரச்சனை அப்புறம். அதோட செயல்பாடு ஆக்டிவேஷன் வினை என்ன? ஒரு பொருளை உள்ளே திணிக்கிறீங்க, அதுக்கு பேர் உணவு. உள்ளே திணிப்பதால் அது பேர் உணவு. அது நல்லதா கெட்டதாங்கிறதெல்லாம் கேள்வி அல்ல. நீ ஃபுட்டுன்னு வச்சாலும் வேறு கிடையாது. ஃபுட்டுக்கு வந்து வேறு சொல்ல கிடையாது. FOOD food, ஃபுட்டுக்கான டெஃபினேஷன் கிடையாது. அதுக்கு பேசிக் ரூட்டே கிடையாது. என்னது பேசிக் ரூட் இல்லாதனால எல்லா மேற்கு நாட்டு முண்டங்களும் திருடி செத்து கிடக்குறாங்க.
ம்.
நாங்கள் என்ன பண்ணுறோம், கிழக்கு நாட்டு முண்டங்கள் நாங்கள் புத்திசாலிகள், புரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
ஓ, அப்போ உணவு பிரச்சனையாக கேட்டால் அதை விட இன்னொரு பிரச்சனை இருக்குது. இந்த பசி சுரந்தாலே மரணம் நிச்சயங்கிறது தான். இவங்க என்ன சொல்கிறாங்க, உணவு சாப்பிட்டா தான் மரணம் நிச்சயம்னு பைபிள் சொல்லுது. நான் என்ன சொல்கிறேன்னா, பசி சுரந்தாலே மரணம் நிச்சயங்கிறான். என்ன சுரந்தாலே?
ஜீரணி. ஜீரணம்.
அதுதான் பிரச்சனை எங்களுக்கு. எங்களுக்கு உணவு பிரச்சனை தான். உணவு எங்கே வேணாலும் கிடைக்கும், எங்கே வேணாலும் உணவு கொடுக்குறீங்க இல்லையா? உணவு சும்மா கிடைக்குதுங்க, அரசாங்கம் சும்மா போடுது, அது பிரச்சனை இல்லை. வள்ளலார் கூட உணவு பழக்கத்தை ஆரம்பிச்சுட்டு போயிருக்காரு. ஆனால் இங்கே ஜீரண நீரை சுரக்க வைக்கணும்னா அது தூய நீர் தான். சரி, தூய நீருக்கு ஆதாரங்கிறது பைபிளில் தூய நீர் இருக்குது. இந்த தூய நீர் தான் வள்ளுவர் சொல்றார், மணி நீரும் மண்ணும் மழையும் அழிநிழற்காடும் கொண்டதரணுங்கிறார். அப்படின்னு தூய நீரை பற்றி எதாவது குரான் தூய நீரை பற்றி சொல்லுகிறது, பைபிளும் தூய நீரை பற்றி, பகவத்கீதையும் தூய நீரை பற்றி சொல்கிறார். ஆனால் இங்கே லூக்காஸ் 20:36 காற்றையும் பரிசுத்த நீரையும் பரிசுத்த காற்றையும் அருந்துகின்றவர்களுக்கு மரணம் வராதுன்னு எழுதியிருக்கான். அதை அப்படியே படிச்சு காமிச்சிடலாம். இது எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. சரி, இதுக்கு ஆதாரம் என கொடுக்கப்பட்டிருக்கிற இதன்படி அவர்கள் இனி மறிக்கவே முடியாது என கொள்ளலாம். சிறு மந்தை வகுப்பார். இதை செய்யறவங்க யார் தெரியுமா? மைனாரிட்டி. மைனாரிட்டி யாரு?
ம்.
அதாவது மைனாரிட்டி அப்படின்னு குவாண்டம் லெவல்ல பார்ட்டிகல், குவாண்டம் பார்ட்டிகல்ல கண்ணுக்கு தெரியாத பார்ட்டிகல்.
ம்.
அந்த மாதிரி ஒரு 100 கோடி பேர் இருந்தாங்கன்னா 10 பேர் தான் செய்வான். 100 கோடியில 10 பேர் தான் செய்வான். அவன் தான் அந்த தேவன் பிள்ளைங்கிற அப்படி சொல்லியிருக்கான் அதுல. அப்புறம் தெய்வீகத்தன்மை உடையவராக இருப்பார்கள். சரி, அப்படி என்றால் நித்திய ஜீவனை தக்க வைத்துக் கொள்ளுகின்ற பழக்க வழக்கம் எது அப்படின்னா அவங்க ஜீவனை எப்படி தக்க வச்சுக்கிறாங்க? அந்த உயிர் போகாம தக்க வச்சுக்கிற ஒரு வேலை செய்யணும் இல்லையா? அப்படின்னா அந்த உயிர் போகாமல் இருப்பதற்கும் பூரணத்துக்கு தூக்கி கொடுக்கப்பட்ட மனுக்குலம் நித்திய ஜீவனை பெறுகிறார்கள். அப்பொழுது இருக்கும் பூரணமான சூழலில் ஜீவனை தக்க வைத்துக் கொண்டிருக்கிற ஆகாரமானது சுத்தமான நீர், சுத்தமான காற்று போன்றவைகளோடு பூரணமான கீழ்ப்படுதலான தேவனுடைய குமாரர்கள் என்ற ரீதியில் அவர்கள் எந்த ஒரு சாவுக்கு காரணமாக இல்லாமல் இருப்பார்கள் அப்படின்னு அர்த்தம். அவர்களுடைய நீர் சுத்தமான காற்று, சுத்தமான நீரும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற காரணத்தால் சாவுக்கான காரணம் அங்கே ஏதும் இல்லை.
ம்.
சாவுக்கான காரணங்கள் இப்போ சாவுலாம் இல்லை.
ம்.
பாதிரி செத்த என்ன, முல்லா செத்த என்ன, சாமியார் செத்த என்ன, நான் செத்த நீ செத்த என்ன, எல்லாமே உணவு தான். எல்லாமே அப்புறம் உணவு தான் கொள்ளுது.
ம்.
அப்புறம் எழுத வேண்டிய நேரடி எழுத வேண்டியது உணவு தான். இப்போ தெளிவாக எழுதியிருக்கான், உணவு தான் மனிதனை சாகடிக்கிறது. அவன் மேலே சொல்லி போட்டு அவர்கள் எந்த பாவம் செய்ய மாட்டார்கள். அப்போ மேலே என்னது? காற்று நீர் அருந்தவன் பாவம் செய்யாதவன். காற்று நீருக்கு பதிலாக வேறு சாப்பிட்ற போற என்ன அர்த்தம்?
ம். ம்.
காற்று நீரை சாப்பிட்றவன் பாவம் செய்யாதவன். காற்று நீரை தவிர வேறு சாப்பிட்றவன் என்ன அர்த்தம்? அதுக்கு பேரு பாவம் செய்யறான்னு அர்த்தம்.
பாவம் செய்யுது. ம்.
என்ன அர்த்தம்?
பாவம் செய்யணும்.
ஏன் நோய் வந்தது? தின்னா செத்தான். வாயை கட்ட நோவை கட்டலாம். தாராளமாக சொல்ல, வாயை கட்டினா நோவை கட்டலாம். நீ வாயை கட்டலையே போ, குழி சவக்குழிக்கு போ. எவனா இருந்தால் சவக்குழிக்கு போய் தானே தெரியும். என்ன பெட்டியில் போடுவேன், அப்போ மண்ணில் போடுவான், அப்போ சுட்டு எடுப்பான். இப்போ லேட்டஸ்ட்டாக மின்சார சுடுகாடு வந்துருச்சு. இதுதான் நீ போக போகிற. கேவலமாக சாகக்கூடாது. என்னது? அப்போ அறிவு எதுக்கு கொடுத்துருக்கு? கடவுள் எதுக்கு அறிவு கொடுத்தாரு? அல்லது இயற்கை நேர இயற்கைவாதிகள் இப்போ இயற்கை எதுக்கு அறிவு கொடுத்தது? இயற்கை எதுக்கு பசி கொடுத்தது? ருசி எதுக்கு கொடுக்கணும்னு நான் கேட்கறேன். ருசி இல்லாமல் வாழ வேண்டியதுதானே. ருசிக்குனால என்ன ருசியினால என்ன வாழ்க்கை? ஒன்று ஒரு 15 வயசு வரைக்கும் ருசி இருக்கலாம். இப்போ ருசியாக வேணும்னு கேட்டீங்கன்னா ருசிக்கு என்ன கொள்கை இருக்குது? ருசிக்கு என்னையா கொள்கை? சாவுதான் கொள்கை. என்னது?
ம்.
போ, நீ அப்போலோ போனா அப்போலோ போனால் சீக்கிரம் போயிடுவேன். கங்கா போனால் கங்கைக்கே போயிடுவேன். இல்லை கரைச்சி வர கரெக்ட் பேர் வச்சிருக்கான் பாரு. கங்கைக்கு போனால் கரைச்சி விட்டுருவோம், அப்போலோ போனால் அனுப்பிச்சி விட்டுருவோம். கரெக்டாக தான் பேர் வச்சிருக்கான், எங்கேயும் தப்பிக்க முடியாது. சரி, நிறைவு செய்கிறேன். ஆக பூரணமான கீழ்ப்படிதலான தேவனுடைய குமார் என்ற ரீதியில் அவர்கள் எந்த ஒரு சாவுக்கு ஏதுவானவர்களும் மரணத்துக்கு எடுத்து செல்ல முடியாது. அப்போ அவங்க மேல மரணம் விதிக்கணும்னா அவங்க ஏதோ பாவம் செய்யணும். இப்போ மரணத்தை அவர் மேலே ஏவணும்னா அவங்க பாவம் செய்யணும் இல்லையா? அவங்க வந்து காற்றை மீறி உட்கொண்டு தூய வாழ்க்கையில் நோன்புல வாழ்கின்ற போது, நோன்புல வாழ்கின்றவனை கடவுள் எப்படி தண்டிக்க முடியும்? நான் கேட்கறது புரியுதா?
ம்.
நோன்பாளிகளை எப்படிங்க கடவுள் தண்டிக்க முடியும்? யாரும் தண்டிக்க முடியாது.
ம்.
நோன்பாளிகள் எப்படி தண்டிக்க? அதனால எல்லா மதத்திலும் நோன்பு வச்சிருக்காங்க.
ம்.
அது இஸ்லாத்தில் கட்டாயம் 30 நாள் வச்சிருக்காங்க. 15 வயசு தாண்டிட்டு கட்டாயம் இருடா அப்படிங்கிறான். சரியா? 15 வயசு தாண்டிட்டா முடிஞ்சு போச்சு. மரணத்துக்கு எடுத்து செல்ல முடியாது. ஆகவே அவர்கள் இனி மறிக்க முடியாது. சரி, இது அவர்கள் பாவம் செய்தால் தேவனால் அவர்களை அழிக்க இயலாது என பொருள் கொள்ளவில்லை. அவர்களை அழிக்க முடியும், ஆனால் அவர்கள் எந்த பாவமும் செய்ய மாட்டார்கள். அப்படின்னு தேவர்கள் அழிக்க மாட்டாரா? அழிப்பாரு. ஆனால் அவங்க பாவம் செஞ்சாதான் அழிப்பாரு. பாவம் செய்யலைன்னா அவர் அழிக்க மாட்டாங்க. அப்ப கீழே சொல்லியிருக்கான், அது கீழே அடி எழுதிட்டான், பாவத்தின் சம்பளம் மரணம். அப்ப மேல நாம் என்ன புரிஞ்சுக்கணும் தெரியுமா? சொல்லாம சொல்றதுன்னு பேரு.
ம்.
நீ உணவு சாப்பிடு, சாப்பாடு வேண்டாம் எதுவுமே சொல்லலை. எல்லா அழகா அடுக்கிட்டு கீழே பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொன்னாவே மேலே சொல்றத என்ன அர்த்தம் தெரியுமா? உணவை பத்தி சொல்றான்னு அர்த்தம். நீ புரிஞ்சிக்காம நேரடியாக இந்த பைபிள் சொல்ல வேணும், நேரடியாக குர்ஆன் சொல்லணும், அப்புறம் நேரடியாக எதுவும் சொல்லாது.
ம்.
என்னது நான் சொல்றது புரியுதா?
ம். உள்ள ஒளிச்சு வச்சு தான் சொல்லணும்.
ஒழிச்சு வச்சு தான் சொல்ல. நீ உனக்கு எதுக்கு மூளை கொடுத்துருக்குது? நீ தான் பிரித்து ஆராய்ஞ்சு பார்க்கணும். நீ பாதியார் சொல்றது நீ நிரந்தரம், இந்த ரோட்டில் சொல்கிறவன் நிரந்தரம், பத்திரிகையில் பொழிப்பில் இருக்கிற மாதிரி இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. நீ உன்ற சொந்த மூளையை பயன்படுத்தி நான் சொல்றதையும் கேளு, நீ சொல்றது கடைசியில் உங்கள் சொந்த மூளை என்ன சொல்றதோ அதன்படி நடந்தால் மட்டும்தான் நீங்கள் மோட்சத்துக்கு போகணும். அதாவது இப்படி உட்கார்ந்து போகணும். உயிர் வந்து உங்களை கலந்துட்டு வெளியே போகணும். இப்போ நான் சட்டையை கழட்டி வைக்கிறேன், குளிக்கிறப்ப சட்டையை கழட்டி வைக்கிறேன், குளிச்சதுக்கப்புறம் சரி சட்டை போட்டு வரேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த மாதிரி உயிர் ஒரு நாளைக்கு போய்த்தே தீரும். ஆனால் எந்த தொந்தரவும் இல்லாமல் போக வேண்டும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னது?
இப்போ இத்தாலியில இந்த பாதிரியார் சேர்த்து போனேன், சிக்கி சீரழிஞ்சு நோய்வாய்ப்பட்டு ஆஸ்பத்திரி போய் தான் நீ சேர்த்து போனேன். எங்கே போய் சேர்த்து போனேன்? அப்போ எதுக்கு நீ பைபிள் வச்சிருக்கிற? எதுக்கு நீ குரான் வச்சிருக்க? எதுக்கு பகவத்கீதை வச்சிருக்கிற? எதுக்கு திருக்குறள் வச்சிருக்கிற? எதுக்கு தேவாரம் வச்சிருக்க? எதுக்கு திருவாரம் வச்சிருக்க? ஏன் எல்லாரும் ஆஸ்பத்திரி போய் சாகுறீங்க? ஆஸ்பத்திரிக்கு போய் சாகாத பாதிரியார் இருக்காரா? சாகாத மதவாதிகள் இருக்கா? நான் எல்லாத்தையும் சொல்கிறேன், எல்லா மதவாதிகள் கடைசியில் எங்கே போய் சாகுறீங்க?
ஆஸ்பத்திரி போய்.
அப்புறம் அது என்ன உயர்ந்த இடமா? அது அது என்ன உயர்ந்த இடமா? கடைசியில் அது புகலிடம் கொடுத்துருதா? அப்படின்னா எல்லாரும் இயற்கை சட்டத்தை உணரவில்லை. அங்கதான் சித்தர்கள் வர்றாங்க. அப்போ சித்தர்கள் சொல்லுவது கடைசியில் அது கரெக்டாக வரும். சித்தர்களும் ஒன்றும் இல்லை, பரிணாம அறிவியல்வாதிகள். ஆகினால எல்லாரும் சாதாரண மக்கள் தான். பதவி தான் சொல்லிக்கலாம், நான் அந்த மதத்தை சார்ந்த தலைவர், இந்த மதத்தை சார்ந்த தலைவர். இன்னும் இந்த தலைவரும் கடைசியில் எங்கடா போவீங்க? கடைசியில் மொண்டி போய் நடக்க முடியாது, புத்தகத்தை படிக்கிறதுக்கு யோகிதை இல்லாமல் கண்ணு குருடாயி காது குருடாயி, காதில் நல்ல செய்திகள் கேட்க முடியாமல், நல்ல செய்திகளை படிக்க முடியாமல் கடைசி கேவலமாக சாகுறீங்க. அது என்ன தலைவர் நீ? நீ எதை படிக்க வந்தாலும் சொல்லவே முடியல. எதை படிக்க வந்தாயோ எதை போதிக்க வந்தாயோ கடைசி சாக போகும்பொழுது காதும் கேட்காம கண்ணும் கேட்காம மூளை அவுட் ஆகி கடைசி குட்டிச்சவரா அதுக்கு சாதாரண ஒரு குப்பிச்சாமி ராமசாமி எவ்வளோ பரவாயில்லையே, கூலி வேலை செஞ்சு பிழைக்கிறான் பாருங்க, அவன் எவ்வளவோ
நான் படிக்கல. ம். தேவை.
என்று நான் நிறைவு செய்கிறேன். அவங்க கருத்து சொல்லுங்க.
இல்லை,
சிந்திங்க,
சிந்திக்கிறேன். சரி.
சிந்திக்க தான், இதை முடிவு சொல்ல முடியாது, சிந்திக்க வேண்டும். அப்ப நாம் பழக்க வழக்கத்தை மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் நாம் தப்பிக்க முடியாது என்னை நிறைவு செய்கிறேன்.
நன்றி வணக்கம்.